வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்மளுடைய budget kudumbam. இன்னைக்கு நம்மளுடைய budget kudumbam நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போறது ரொம்ப வந்து எளிமையான ஒரு pariharam தான். இந்த எளிமையான பரிகாரத்தினால நிறைய நற்பலன்கள் நமக்கு கிடைக்கும். அது என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வீட்டுல நிறைய பிரச்சனைகள் இருக்கு, நமக்கு வந்து எந்த வேலை செஞ்சாலும் அதுல தடங்கல் ஆயிட்டே இருக்கு, வீட்டுல காசே தங்க மாட்டேங்குது அப்படின்றதெல்லாம் சொல்றவங்க இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இது நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பொருளை வச்சுதான் நம்ம செய்ய போறோம். இப்ப நம்ம இந்த எளிய பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னன்றதை பார்க்கலாம் வாங்க. டெய்லி இந்த தண்ணியில வந்து என்னென்னலாம் சேர்த்து வீட்டுக்கு தெளிக்கணும் அப்படின்றத பார்க்கலாம். இது வந்து சுத்தமான தண்ணி நான் எடுத்து வச்சிருக்கேன். இது கூட பாத்தீங்கன்னா சிகப்பு உப்பு, அதாவது ஹிமாலயா சால்ட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த சிகப்பு உப்பு இது வந்து நீங்க ஒரு அரை ஸ்பூன் அல்லது ஒரு ஸ்பூன் கூட இதுல சேர்த்துக்கோங்க. இது வந்து நிறைய சேர்த்தாலும் நல்லதுதான். ஸோ வந்து இந்த உப்புக்கு பதிலாக நீங்க வந்து கடல் தண்ணி சேர்க்க கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லதுதான். இப்போ வந்து இதுல வந்து நான் சேர்த்திருக்கேன். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா pachai karpooram. இந்த pachai karpooram சேர்க்கறது ரொம்ப நல்லது. pachai karpooram வந்து செல்வ வளத்தை அதிகமாக்கும். இதை நீங்க வந்து இப்படி நல்லா கையிலேயே வந்து இப்படி பண்ணீங்கன்னா நுணுங்கும். இந்த மாதிரி நல்லா பவுடர் ஆக்கிட்டு இதுல சேர்த்துக்கோங்க. அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா கஸ்தூரி மஞ்சள், இதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இதுல சேர்த்துக்கோங்க. அடுத்தது கோமியம். கோமியம் வந்து பாத்தீங்கன்னா இது கடைகள்ல இப்ப கிடைக்குது இந்த மாதிரி பாட்டில்ல. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு கோமியமே கிடைக்கும்னா கூட நீங்க டெய்லி இதுல இருந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து கொஞ்சம் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துருங்க. இப்போ நம்ம இந்த தண்ணியில வந்து pachai karpooram, Himalaya salt, அதுக்கப்புறம் வந்து கஸ்தூரி மஞ்சள், கோமியம் இது எல்லாமே சேர்த்துருக்கோம். இதை நம்ம வீட்டுக்குள்ள எல்லா இடத்துலயுமே படுற மாதிரி நல்லா தெளிச்சிருங்க. இது மாதிரி நீங்க டெய்லி தெளிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னா உங்க வீட்டுல வந்து நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும். இதனால உங்க பிரச்சனைகள்லாம் படிப்படியா குறைஞ்சு ஒரு நல்ல விஷயங்கள் உங்க வீட்டுல நடக்க ஆரம்பிக்கும். கண்டிப்பா இதை நீங்க செஞ்சு பார்த்துட்டு நீங்க வந்து உங்களுடைய மாற்றத்தை எனக்கு சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணுங்க. நான் இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.